Hi friends, welcome. Bharathi Kannamma வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். லக்ஷ்மி கண்ணம்மா கிட்டக்க சொல்கிறாங்க, நாளைக்கு உன்னோட பர்த்டேமா, நாளைக்கு அப்பா இங்கே வந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணம்மா எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் லக்ஷ்மி கன்வின்ஸே ஆக மாட்டேன்றாங்க. நாளைக்கு அப்பா கண்டிப்பாக வந்துடுவார்லம்மா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க. லக்ஷ்மியை சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நாளைக்கு கண்டிப்பாக அப்பா வந்துடுவாருமா அப்படின்னு கண்ணம்மா சொல்லிடுறாங்க. மறுநாள் லக்ஷ்மி எழுந்த உடனே கேட்குறாங்க, இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பாக அப்பா வந்துடுவார்லமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லக்ஷ்மி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அப்பாவை welcome பண்ணுறதுக்காக welcome daddy அப்படின்னு பூவிலே அலங்காரம் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே கண்ணம்மாவுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்ணம்மா இந்த தடவை என்னோட பொண்ணை நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பாரதியை பார்க்கறதுக்காக பாரதியோட கிளினிக்கு போகிறாங்க கண்ணம்மா. வெண்பாவும் கரெக்டாக பாரதியோட ரூம்குள்ளே போக போகிறாங்க. கண்ணம்மா வெண்பாவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. நான் பாரதி கூட பர்சனலாக பேச வேண்டியது இருக்கு, நீ கொஞ்ச நேரத்துக்கு ரூம்குள்ளே வராத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கண்ணம்மா பாரதியை பார்த்து பேசுகிறாங்க. என் பொண்ணு லக்ஷ்மி ரொம்ப பாவம், இத்தனை வருஷமா அப்பா எப்போ வருவார் எப்போ வருவாருன்னு கேட்டுட்டே இருந்தா, இதுக்கு மேலே என்னால் சமாளிக்கவே முடியாது, இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் கண்டிப்பாக என்னோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரதி முடிவாக சொல்லிடுறாரு, என்னால் அங்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. கண்ணம்மா அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் என்னோட வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லாத ஒரு ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நீங்கள் என்னோட வீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க கண்ணம்மா. கண்ணம்மா போன உடனே வெண்பா வேகமா ரூமுக்குள்ள வராங்க. அந்த கண்ணம்மா என்ன சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு ஈவினிங் கண்ணம்மாவோட வீட்டுக்கு போனா அவ என்கிட்ட ஒரு ரகசியம் சொல்வாளாம் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாரு. என்ன பாரதி இதெல்லாமா நீ நம்பிட்டு இருக்கிற, உன்னைய வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக அவ பொய் சொல்றா பாரதி அப்படின்னு வெண்பா சொல்றாங்க. அடுத்ததான் ஈவினிங் ஆயிருது, கண்டிப்பா அப்பா வந்துடுவாரு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க லட்சுமி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் என்னோட அப்பா கார்ல தான் வருவாரு, கார்ல இருந்து அவர் இறங்கின உடனே அவர் மேல நீங்க இந்த பூவை தூவணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கொடுத்து வைக்கிறாங்க. இப்போ பாரதி இப்போ அவங்க வராரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைச்சுக்கிறாங்க அவர் தான் வந்து லட்சுமியோட அப்பா அப்படின்னு நினைச்சிட்டு பாரதி மேல பூ தூவுறாங்க. அதை பார்த்த உடனே கண்ணம்மா, சௌந்தர்யா, வேணு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா லட்சுமி ஓடி போய் இவர் என்னோட அப்பா கிடையாது, இவர் டாக்டர் அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லட்சுமியும் ஹேமாவும் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போயிடுறாங்க. பாரதி இப்போ கண்ணம்மாவை பார்த்து கேட்குறாரு, நான் இங்கே வந்தா என்கிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன்னு சொன்னியே, இப்போ நான் வந்துட்டேன், அது என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. கண்ணம்மா இப்போ அழுதுட்டே சொல்றாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஹேமா ஒரு அனாதை குழந்தை கிடையாது, ஹேமா என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாரதி சொல்றாரு, ஹேமா உன்னோட பொண்ணு அப்படின்னு எனக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதிர்ச்சி ஆகி போய் கண்ணம்மா பாக்குறாங்க. ஒரு நாள் நீ என் கிளினிக்கு வந்து ஒரு நாடகம் நடிச்சையே, உனக்கு பிறந்தது ரெட்டை குழந்தைங்க, அதுல ஒரு குழந்தைய காணும்னு நடிச்சையே, அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், இதை வச்சு நீ ஏதாவது பிளான் பண்ணுவ அப்படின்னு, இப்ப கரெக்டா பண்ணிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாரு.
ஹேமாவை உன் பொண்ணுன்னு சொல்லி ஹேமா மூலியமா என்னோட வீட்டுக்குள்ள வரலான்னு பிளான் பண்றியா நீனு அப்படின்னு சொல்லி பாரதி கோவமா கேட்குறாரு. உன் நடிப்பெல்லாம் என் அம்மா வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. கண்ணம்மா அழுதுட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க. அதோட அந்த எபிசோட் முடியுது. இதே மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு. டிவிக்கு முன்னாடியே சீரியல் அடுத்து என்ன வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கொண்டா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.